அனிருத் சார் கூடயும் பாடியிருக்கிறீங்க. அண்டு பேட்டையில ரஜினிகாந்த் சாரோட ஒரு படத்துல அவருக்கான ஒரு பாட்டை ஆஹா கல்யாணம் பாடியிருக்கிறீங்க.
ம் ம்
ஸோ இந்த அனிருத் சார் பத்தியும் ரஜினிகாந்த் சார் பத்தியும் நீங்க சொல்லணும் சார்.
அனிருத் சார் இசையிலையும் அப்படி தான் காக்கி சட்டை பாட்டுக்கு வந்து அதை எழுதி பாடணும்னு கூப்பிட்டுருந்தாங்க. அதை போய் அந்த க கட்டிக்கிட சாங் எழுதி பாடினேன். அதுக்கெல்லாம் முன்னாடி சிவா சாருக்கு அந்த அறிமுகம் இருந்தனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி, ஏன்னா அவரும் நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருந்த நேரம் அந்த நேரம், அதனால் சூப்பராக முடிஞ்சிச்சு.
ஆ
அப்புறம் கட்டிக்கிட பாட்டை முடிஞ்சு அதுக்கப்புறம் ரெண்டாவது பாட்டு சொடக்கு பாட்டு, மூணாவது பாட்டு ஆகா கல்யாணம், நாலாவது பாட்டு டிப்பட்டப்பம், அஞ்சாவது பாட்டு சவதிக்கா.
எல்லாமே இட்டு
ஆமாம், எனக்கு முதல்ல விருது வாங்கி கொடுத்ததே, நிறைய விருதுகள் வாங்கி கொடுத்தது சொடக்கு பாட்டு.
சொடக்கு பாட்டு
அதனால் நான் அனிருத் சாருக்கும் என்னை வளர்த்து விட்ட எல்லா இசையமைப்பாளருக்கும் நான் எப்போவுமே நன்றி சொல்லிகிட்டு இருப்பேன். அனிருத் சார் வந்து நிறைய கான்சர்ட்டுக்கு என்னை வெளியில் கூட்டிகிட்டு போகிறாங்க, நிறையா சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. நன்றியாக இருப்பேன் இப்போது.
சம்திங் ஸ்பெஷல்ல அனிருத் சார்னா.
ஆமாம்,
இருந்தாலும் சார், ஒரு கலைஞனா இந்த டைரக்டர் கூடயோ இல்லை இந்த சிங்கர் கூடயோ இல்லை வந்து இந்த மியூசிக் டைரக்டர் கூடயோ நான் வந்து ஒரு கொலாபரேஷன் பண்ணணும், இது வரைக்கும் நடக்கலைன்னா அது யாரை சொல்வீங்க?
அது விஜய் சார் படத்தில் தான் நான் பாடணும் அப்படிங்கிறது தான் மிஸ் ஆயிடுச்சு.
விஜய் சார் மட்டும்தான் இருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம், பாக்கி மற்றபடி இன்னும் காலங்கள் இருக்குது. கடவுள் கொடுப்பாங்க, கடவுள் கடவுள் கொடுப்பாங்க.
நிறைய ஒர்க் பண்ணிகிட்டே தான் இருப்போம்.
நிறைய இதில் பண்ணியிருக்கிறோம், நிறைய இது வெளியில் வராமையே போயிருக்கு. அதை நம்ம வந்து சில விஷயங்களை ஓப்பனாக சொல்ல முடியாது. நிறையா பாடி அந்த பாட்டு வராமல் போயிருக்குது, வாய்ஸு மாதிரி இருக்கும், நடிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்திருக்கும்.
ம்
அதெல்லாம் எது கிடைக்குமோ, நம்ம எவ்வளோ தான் உடம்புல எண்ணெயை தடவிட்டு உருண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்னு சொல்லுவாங்க. அதனால் எது கிடைக்குதோ அதை சந்தோஷமாக மன நிறைவாக பண்ணுவோம். கிடைக்கலையா நம்மளுக்கு கொடுத்து வைக்கல அப்படின்னு நினச்சிக்கிறோம், இல்லைன்னா அந்த ப்ராஜெக்டில் நம்ம இருக்கிறதுக்கு அவங்களுக்கு கொடுத்து வைக்கல அப்படின்னு நினச்சிக்கிருவோம். அப்படியே ஆறுதல் படுத்திட்டு போயிடுது.
சார், இப்போ நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு கேள்வி கேட்கணும்னு தோணுச்சு. ஒரு பாட்டை நீங்க பாடி, இந்த பாட்டை நான் தான் பாடியிருக்கேன்னு பயங்கரமா நீங்க குடும்பத்துல எல்லாருக்கிட்டையும் சொல்லி தியேட்டர்ல பார்க்கும்போதோ இல்ல ஆல்பம் சாங் ரிலீஸ் ஆகும்போதோ உங்க வாய்ஸ் இல்லாம இருந்திருக்கா சார்?
அதை தான் சொல்லிகிட்டு இருக்கேன், சில விஷயத்த ஓப்பனாக வெளியில் சொல்ல முடியாது.
நீங்க பேர் சொல்ல வேணாம், நடந்திருக்கா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்க.
நிறையா நடந்திருக்கு.
ஓகே.
ஒரு ஒரு படத்தில் இப்போ கூட லேட்டஸ்ட்டாக அந்த மியூசிக் டைரக்டர் பேசினார். பேசிட்டு சொல்லும்போது நான் ஞாபகப்படுத்தினேன், ஞாபகம் இருக்கா சார்? இல்லை என் வாய்ஸ் இது மாதிரி அனுப்பிச்சேன்னு. இல்லையா யூடியூப்பில் இன்னும் இருக்கேன்னு. யூடியூப்பில் அன்னைக்கு கூட பார்த்தேன் சார், அந்த பாட்டு இல்லை அப்படின்னு. என்னென்னா தஞ்சாவூரில் வந்து தாரைத்தப்பட்டை ஷூட்டிங் போயிட்டுருக்கு. நான் தாரத்தப்பட்டையில் முக்கியமான ரோலில் நடிச்சிருக்கேன்.
ரோல்
அப்போ அந்த டீமில் நிறைய பேர் என்னோடய டீம் எல்லாத்துக்குமே டிக்கெட் போட்டு தேட்டருக்கு கூட்டி போயிட்டேன். கூட்டி போய் உட்காந்துருக்குறோம். அந்த பாட்டு வருது. பாட்டு வரும்போது அது வரைக்கும் ஜாலியாக இருந்துக்கிட்டு இருந்த மனசு, அந்த பாட்டு வரும்போது பார்த்தா வாய்ஸ் மாறிடுச்சு.
சச்சோ,
வாய்ஸ் மாறினோன்னு அப்படியே ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. நான் இருந்தாலும் நான் காட்டிக்கல, ஏன்னா ஏற்கனவே நிறையா அடிபட்டிருக்கேன் அது மாதிரி. அதனால் நான் சிரிச்சிட்டே இருந்தேன். என் நான் கூட்டி போயிருந்த அந்த படத்தில் நடித்த சக துணை நடிகர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப சில பேர்லாம் க கண்ணீர் விட்டு அழுதுட்டாங்க. சில பேர்லாம் எப்படா எப்படி அந்தோணி இப்படி அசால்ட்டாக இருக்கிறீங்க நீங்கள், எனக்கு அனுபவங்கள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அது ஒரு மறக்க முடியாது. அது மாதிரி டிவி சீரியலில் ஒரு பெரும் நெடுந்தொடர் ஒன்று, அது அதுதான் நான் முதல்ல நான் பட்ட ஒரு இது. அது ஒரு டிவி டிவி தொடரில் வந்து ஒரு பாட்டு அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது.
என்னது சார் அது?
விளம்பரம்லாம் ப்ரொமோஷன்லாம் அந்த பாட்டு ரெண்டு மூணு மாதம் பாட்டு ஓடிக்கிட்டே இருக்குது. நாடகம் அந்த ஸ்டார்ட் பண்ணுற அன்னைக்கு என் குடும்பமே உட்காந்துருக்கு, ஊர் எல்லாமே அவங்கவுங்க டிவி முன்னாடி உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு ஆரம்பிக்கிறதுக்கு இப்போ பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கூட ஆடல என் வாய்ஸ் தான் வருது. அந்த நாடகம் ஆரம்பித்தோன்னா அதில் என் வாய்ஸில் மாறிடுச்சு.
ஓகே.
அப்படியே அந்த சம்மந்தப்பட்ட இசையமைப்பாளர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி வருத்தப்பட்டேன். வருத்தப்பட்டு ஒரு மாதிரி அழுகிற மாதிரி பேசுகிறோன்னே, என்னண்ணே எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். ஆனால் அதுக்கப்புறம் அவரோட நிறைய ஒர்க் பண்ணிட்டு கொஞ்சம் அது ஒரு விஷயம். ஆனால் அதுதான் நான் முதல்ல பட்ட இது வலி. அது மாதிரி அதுக்கப்புறம் அப்படியே போக போக பழகிருச்சு. விஜய் சாருக்கே கூட ஒரு படத்தில் பாடியிருக்கேன். ஆனால் அந்த பாட்டு வரல, வாய்ஸ் மாறுனுச்சு. இப்போ எப்படி இருக்கும்? அதனால் ஃபஸ்ட்டில் பண்ணும்போது ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ கல்யாணம் பண்ணி என் மனைவிக்கு எனக்கு சண்டைனா கூட முத முதல்ல கல்யாணம் ஆகிருக்கும்போது அவங்க ஏதாச்சும் ஃபஸ்ட்டு ஏ அப்படின்னு சொல்லிட்டாலே பக்கு பக்குன்னு அப்படியே இதயமே துடிச்சு வெளியில் வர மாதிரி இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ போடான்னு சொன்னால் கூட நம்மளுக்கு கவலை இல்லை, ஏன்னா பழகி போச்சு.
பழகி போச்சு.
அதே மாதிரி தான் பாடல்களும் வந்து நிறைய அப்படியே அனுபவப்பட்டதுனால வாய்ப்பு நடிக்கிறது கூட எல்லாமே வந்துட்டு மறைஞ்சு மறைஞ்சு போயிருக்குது. அதனால் பட்ட காயங்கள் வந்து முன்னாடிலாம் ஒரு பாட்டு பாடிட்டேன்னா உடனே ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் சொல்லுவேன்.
இப்பெல்லாம் சொல்றதே இல்ல,
ஆமாம், ஒரு ஃபோன் அதில் பாடியிருக்கேன், அதில் பாடியிருக்கேன், அப்புறம் போய் பார்த்தேன். இப்போ அப்படியே அவள் சைலண்ட் ஆகிட்டு போய் என்ன நடந்தாலுமே வெளியில் வரட்டும், அவ்வளோதான்.
சொல்லிக்கிறது இல்ல. வெளில வந்தா தெரிஞ்சுக்கோங்க.
ஆமாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருச்சு.